வெலிவேரிய அரளிய கஸ்ததேக சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். காயங்களுக்கு உள்ளானவர் கம்பஹா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். காரில் பயணித்துக் கொண்டிருந்த போதே 26 வயதான இளைஞன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்காக 3 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை காலி அக்மிமன தலகக பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காலி புஸ்ஸ அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் தனது வீட்டு முற்றத்தில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். 9 மில்லிமீட்டராக கைத்துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்த 61 வயதான காலி புஸ்ஸ அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் கடந்த வருடம் மார்ச் மாதம் ஓய்வு பெற்றிருந்தார். மூதூர் தாகாநகர் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து சகோதரிகள் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வெட்டுக்காயங்களுடன் குறித்த சடலங்கள் காணப்படுவதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்தார். 68 மற்றும் 72 வயதான 2 சகோதரிகளே கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை.